முழுமுதற் கடவுளே மூஷிக வாகனனே முன்வந்து காப்பவனே மூலாதாரனே விநாயகனே. varahi கவசத்தை உனதருளால் நான் பாட உன்னத வாழ்வு தந்து உடனிருந்தே காத்தருள்வாய். varahi சரணம் வார்த்தாலி சரணம் வராக முகம் கொண்டு வையகம் காக்க வந்தவளே சரணம். ஓம்காரி சரணம் ஹ்ரீம்காரி சரணம் சரணம் varahi தாயே சரணம். நவகோண சக்கரத்தில் நின்று நானிலம் காக்க வந்தவளே மகாவாராகியே சரணம் சரணம் அம்மா. பஞ்சமி நாயகியாய் பிரபஞ்சமாள வந்தவளே தஞ்சமுந்தன் மலரடியே சரணம் சரணம் அம்மா. மகாவாராகியே ஸ்வப்னவாராகியே ஆதிவாராகியே லகுவாராகியே வா வா வா. சிம்ஹாரூடா வாராகியே மகிஷாரூடா வாராகியே அஸ்வாரூடா வாராகியே உன்மத்த வாராகியே வா வா வா. அஷ்டவாராகியே என் இஷ்டவாராகியே துஷ்ட நிக்கிரகம் செய்ய வாராகியே வா வா வா. சண்ட பிரச்சண்ட வடிவான சிவசக்தி வாராகியே கிரிசக்கரதமேறி காத்தருள வா வா வா. மகாமேருவில் வீற்றிருக்கும் மகாவாராகித்தாயே மகிமைகள் புரிய மகாசக்தியே மகா மகா ரௌத்ரியே வா வா வா. திருமாலின் அவதார அம்சமாய் வராக முகம் கொண்டாள் varahi. திரிலோகேசன் அம்சமாய் திரிநேத்திரங்கள் கொண்டாள் varahi. இரவில் பூஜை ஏற்று இன்னல்களை களைவாள் varahi. எட்டு பஞ்சமி நாளில் பூஜை ஏற்று எண்ணியதை முடிப்பாள் varahi. தேய்பிறை பஞ்சமி பூஜையில் வளர்ப்பிறையாய் வாழ்வளிப்பாள் varahi. தேனில் ஊறிய மாதுளை ஏற்று தனமழை பொழிவாள் varahi. ஐம் க்ளௌம் எனும் மூல மந்திரத்தில் ஐஸ்வர்யங்கள் அருள்வாள் varahi. நித்தம் இதனை ஜபித்து வர சகல சித்திகளும் தருவாள் varahi. ஞானத்துள் சிறந்த சிவன் ஞானத்தை அருள்வாள் varahi. ஞாலம் போற்றும் கீர்த்தியும் செல்வாக்கும் அருள்வாள் varahi.
விரலி மஞ்சள் மாலை சாற்ற வேண்டியதை தந்தருள்வாள் varahi. செவ்வரளி மலர் அர்ச்சனையில் அள்ளி வளம் பொழிந்தருள்வாள் varahi. செண்பகமலர் பூஜை ஏற்று கண்மலர்ந்தே காத்தருள்வாள் varahi. மறிக்கொழுந்தில் மனம் மகிழ்ந்து மகிமைகள் புரிந்தருள்வாள் varahi. தேங்காயில் நெய் தீபம் ஏற்ற தீங்கினை தகர்த்தெறிவாள் varahi. பொங்கும் மங்களம் தந்து தங்கி அருள் பொழிந்திடுவாள் varahi. லலிதா நவரத்ன மாலையில் குளிர்ந்து நவநிதியை தந்தருள்வாள் varahi. varahi மாலை பாடிட மகிழ்ந்து வாழ்வில் வெற்றிகளை தந்தருள்வாள் varahi. ஜெயம் தரும் varahi, ஜெகம் புகழ் varahi, சரணமுன் மலரடியே சரணம் சரணமம்மா. கோட்டி சூரிய பிரகாச ஒளியாய் நெற்றிக்கண் கொண்டவள் varahi. கோளோடு வாதாடி குறை தீர்ப்பவளே varahi. அகிலாண்டேஸ்வரி அருளுருவாய் ஆனவள் varahi. அபராஜிதா மீதேறி அண்டம் அதிர வந்தவள் varahi. போர்க்கோல தேவதையாய் படை தளபதி ஆனவள் varahi. பைரவ பத்தினியாய் படை நடுங்கச் செய்தவள் varahi. கோரப்பல்லும் கூர்நகங்களும் கொண்டவள் varahi. கருத்த ஆடை அணிந்து கோபக் கனலாய் காட்சி தருபவள் varahi. அகங்காரியாய் ஆவேசமாய் அசுரரை மாய்த்து சாய்த்தவள் varahi. அன்னையாய் அன்புருவாய் என்றும் தன் அடியவரை காத்து ரட்சிப்பாள் varahi.
சார் ஒவ்வொருத்தருக்கு எல்லாருக்கும் கொடுங்க. புத்தம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. அம்மா இப்படி போட்டு வாராக்கியா போய் சுத்தின்னு வரணும். அப்படியே நின்னு புத்தம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, அபை மூதாட்டியை போற்றி. ஓம் அகம் பிரம்மாஷ்மி லோகா சமஸ்தே சுகுணம் சர்வோஜனா சுகுணம் ஸ்ரீயாஞ்சனேயம் சாய்ராம். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நம. ஓம் பிரம்மதேவரே போற்றி போற்றி, பைரவரே கால பைரவரே போற்றி போற்றி, ஓம் யமதர்மராஜரே போற்றி, ஓம் சித்ரகுப்த சுவாமியே நமக. எல்லா திசையிலும் எல்லா திதிகளும் எல்லா நட்சத்திரங்களும் எல்லா ராசிகளும் எல்லா ஓரைகளும் எல்லா காலங்களும் எல்லா நேரங்களும் எல்லா எண்களும் எல்லா எழுத்துக்களும் போற்றி. மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வர குரு சாட்சா பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக, குருவே நமக, குருவே நமக. ஓம் குரு பிரகஸ்பதியாய. அம்மா பொறுமையா பொறுமையா. குரு பிரகஸ்பதியாய நமக, தட்சிணாமூர்த்தி பிரகஸ்பதியாய நமக. ஓம் சூரிய பகவான் போட்டி போட்டி, சந்திர பகவான் போட்டி போட்டி, குரு பகவான் போட்டி போட்டி, ராகு பகவான் போட்டி போட்டி, ஓம் புதன் பகவான் போட்டி போட்டி, சுக்கிரமான் போட்டி போட்டி, கேது பகவான் போட்டி. தலை.
கேது பகவான் போற்றி போற்றி, சனிஷ பகவான் போற்றி போற்றி, சபா பகவானை போற்றி போற்றி, திருநள்ளார் குடிகொண்டிருக்கும் அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானை போற்றி, சங்கடங்கள் தீர்ப்பவரே போற்றி, சங்கடங்கள் தீர்ப்பவர் சங்கடங்கள் தீர்ப்பவரே போற்றி போற்றி. ராம ராம ஹரே ராம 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 ஹரே ராம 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 ஹரே ராம கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கிருஷ்ண. ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். ஓம் சர்வேஸ்வராய நம சர்வேஸ்வராய நம சர்வேஸ்வராய நமக.
தலை சுத்தாதீங்க அக்கா, தலையை சுத்தாதீங்க.
ஓம் ஓம் ராம ராம ஹரே ராம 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 ஹரே ராம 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 ஹரே ராம கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே கிருஷ்ண. ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய ஜெய் ஸ்ரீராம். ஓம் சர்வேஸ்வராய நம சர்வேஸ்வராய நம சர்வேஸ்வராய நமக. ஓம் நமோ நாராயணாய ரீம் நம சிவாய ரீம் நம சிவாய நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய ரீம் நம சிவாய ரீம் நம சிவாய நமோ நாராயணாய.
பொறுமையா இருமா, பொறுமையா இரு.
நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் ஏகம்பத்திரு நற்றுணையாவது நமச்சிவாய போற்றி, நாராயணா போற்றி, சிவசூரிய நாராயணா போற்றி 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 போற்றி. ஓம் குமரகுருதாச குருபியோ நமக. ஓம் குமரகுருதாச குருபியோ நமக. ஓம் குமரகுருதாச குருபியோ நமக. ஓம் குமரகுருதாச குருபியோ நமக. ஓம் சிதம்பரம் பெரிய சுவாமிகள் சுவாஹ. ஓம் பதினெட்டு சித்தர்கள் சுவாஹ. ஓம் சிங்ரங்கம் சிங் ஓம் ஸ்ரீ கரூர் சித்தரே நமக. ஓம் சிங்ரங்கம் சிங் ஓம் ஸ்ரீ கரூர் சித்தரே சுவாஹ.
ஒரே இடத்துல கை தான் வலிக்குது.
ஓம் சிங்ரங்கம் சிங் ஓம் ஸ்ரீ கரூர், அது எத்த அர்த்தம் பண்ணி சொல்லிடு யாருங்க. ஓம் சிங் ரங்கம் சிங் ஓம் ஸ்ரீ கரூர் சித்தரே நமக. ஓம் சிங் ரங்கம் சிங் ஓம் ஸ்ரீ கரூர் சித்தரே சுவாஹ.
என்ன பண்ணா?
ஓம் சிங் ரங்கம் சிங் ஓம் ஸ்ரீ கரூர் சித்தரே சுவாஹ. ஓம் சிங் ரங்கம் சிங் ஓம் ஸ்ரீ கரூர் சித்தரே சுவாஹ. ஓம் சிங் ரங்கம் சிங் ஓம் பதினெட்டு சித்தர்கள் சுவாஹ. ஓம் சிங் ரங்கம் சிங் ஓம் பதினெட்டு சித்தர்கள் சுவாஹ. ஓம் சிங் ரங்கம் சிங் ஓம் போகரே சுவாஹ. ஓம் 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 மகாருத்ரேஸ்வராய நமக. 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 ஓம் மகாநந்தீஸ்வராய நமக. ஓம் மகாநந்தீஸ்வராய நமக. ஓம் மகாநந்தீஸ்வராய நமக. ஓம் மகாநந்தீஸ்வராய நமக. ஓம் நமோ பகவதே கங்கே காளி காளி மகாகாளி ஸ்வாஹ. ஓம் நமோ பகவதே கங்கே காளி காளி மகாகாளி ஸ்வாஹ. ஓம் நமோ பகவதே கங்கே காளி காளி மகாகாளி ஸ்வாஹ.
ஓம் நமோ பகவதே கங்கே காளி காளி மகா காளி ஸ்வாஹா.
பராசக்தியின் வடிவமென புராணங்கள் போற்றிடும் varahi.
ஓம் நமோ பகவதே கங்கே காளி காளி மகா காளி ஸ்வாஹா.
பெயர்கள் பன்னிரண்டு கொண்டு புவி ஆள வந்தவளே varahi.
அபிராமி அங்காள பரமேஸ்வரன் நாம இந்த அக்னி ஜுவாலா உங்களுக்கு பதில் சொல்லும்.
பஞ்சமி டண்டநாதா சங்கேதா சமகேஸ்வரி சமய சங்கேதா varahi போத்ரிணி சிவா வார்த்தாலி மகாசேனா அக்ஞா சக்ரேஸ்வரி அக்ரிணி எனும் பன்னிரண்டு நாமங்கள் கொண்டவளே varahi. நாளும் இதனை ஓதித் துதித்தால் நலம் யாவும் தந்தருள்வாள் varahi அன்னையின் அருள் பார்வையில் அகிலத்தையே நம் வசமாக்கிடுவாள் varahi. மந்திர சாஸ்திரத்தின் மகாராணியே varahi, மங்கை காளி வாராகியே மங்கள வாழ்வு தந்தருள்வாள் varahi.